அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சிம்மராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒன்று மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம், இதெல்லாம் வந்து இந்த ராசியில இருக்கு. இந்த ராசி தான் நவகிரகங்களுக்கே அதிபதியா இருக்கக்கூடிய, நவகிரகங்கள் அத்தனைக்கும் தலைவராக இருக்கக்கூடிய சூரியனுடைய ராசியா இருக்கிறதுனால பொதுவாக நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அந்த மாதிரியான ஒரு நிர்வாக திறமை உள்ள சிம்மராசி அன்பர்களே, என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிக்கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி சிவன் கோயிலில் நான் இருக்கேன். கடந்த இருபது வருஷமாக நான் வந்து ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த பதிவில் ஆனி மாதம் சிம்மராசி அன்பர்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதம் பலவிதமான மாற்றங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்குது. பொதுவாக வந்து இது நடுவாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. பன்னிரெண்டு மாதங்களில் நடுவில் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதனால பல பேருக்கு மாற்றங்கள். படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க படிப்பு நிமித்தமாக வேறு இடங்களுக்கு போவாங்க. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நிறைய பேருக்கு ரிட்டையர்மெண்ட் கிடைக்கும். இந்த மாதம் வந்து நிறையா சேஞ்சஸ், டிரான்ஸ்ஃபர் அதெல்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இல்லை படி பிள்ளைங்க படிப்பை உத்தேசித்து நீங்கள் இடம் மாற்றுறது, இந்த மாதிரி பல வித மாற்றங்கள் நடக்கக்கூடிய மாதமாக அந்த ஆனி மாதம் இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் உங்கள் ராசியாதிபதி சூரியன் வந்து பதினோராவது லாபஸ்தானத்துக்கு வரார். உங்கள் லாபஸ்தானத்தில் ஆல்ரெடி வந்து குரு பகவான் இருக்கார், புதன் இருக்கார். இந்த லாபாதிபதியா இருக்கக்கூடிய புதன் அங்கதான் இருக்கார். அங்கே சூரியனும் வந்து சேர்ந்துறார். ஸோ இந்த மாதம் சிம்ம ராசிக்கு மிக சூப்பரான மாசமா இருக்கு. உங்க ராசியிலேயே செவ்வாயும் கேதுவும் இருக்காரு. உங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கு, எட்டுல வந்து சனி பகவான் இருக்காரு, ஒன்பதுல சுக்கிரன் இருக்கு. பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதுல சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுடைய உங்களுக்கு வந்து மூணாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து கர்மாதிபதி அப்படின்றவரும் சுக்கிரன். அவர் ஒன்பதுல இருக்கிறது அப்படிங்கிறது தொழில் ரீதியான மாற்றங்கள், பல பேர் வேலை மாற்றங்கள் அதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்து நடந்திருக்கும், இல்லை நடக்கும். இப்போ வந்து நடக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகத்துல நீங்க ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் இப்போ கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த மாதம் மிக நல்ல மாசமா இருக்கு. உடல்நிலை தான் சின்ன சின்ன ட்ரபிள் கொடுக்கும். ஹீட்டு, உடம்பு வந்து ஹீட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அது மாதிரி நிறைய பேருக்கு முதுகு வலி, முதுகு இருக்கு இல்லையா, அது வலிக்கிற மாதிரி நிறைய பேருக்கு முதுகு வலி வரும். முதுகு இந்த செர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் சொல்லுவாங்க, இந்த பக்கம் இந்த முதுகு வலிக்கிறது, இந்த கழுத்து கீழே வலிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஜெரிமான கோளாறுகள் வரும். சாப்பிட்றது ஜெரிமானம் ஆகலை அப்படின்ற ஜெரிமான கோளாறுகள் வரும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதம் வரதுக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள்லாம் இருக்குது. ஆனால் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். இல்லை வேலை மாற்றங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை மாற்றங்கள் கிடைக்கும். இதை விட அதிக சம்பளத்தில் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருக்குது. இந்த மாதம் வந்து மன சந்தோஷமான விஷயங்கள் நிறையா நடக்கிறதுக்கு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகளில் நல்ல சூழ்நிலைகள் இருந்தால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு திருமண வாய்ப்புகளும் ஏற்படுறதுக்கான சான்சஸ் மிக அதிகமாக இருக்கு. ஏன்னா களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானம் அதாவது ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறதுனால உங்க ராசியாதிபதி சூரியன் அவரு லா லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால லாபஸ்தானத்துல குரு பகவான் நேரம் இருக்காரு. உங்களுக்கு ஏழாவது வீட்டை குரு பார்வை இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி அந்த குருவோட இருக்கார். இப்படி பல சூழ்நிலைகள் இருக்கிறதுனால பல பேருக்கு திருமணம், குடும்பம் சம்பந்தத்துல ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தா திருமண வாய்ப்புகள் கூடி வர்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. பல பேருக்கு திருமணங்களே நடக்கலாம் இந்த காலகட்டங்கள்ல. ஆனா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அது வந்து உத்தியோக மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படுத்தும். ஆனா இடம் மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. இதெல்லாம் இந்த மாசத்துக்கு உங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள். படிக்கிற மாணவர்களுக்கும் இந்த காலம் நல்லா இருக்கு. ஏன்னா நாலாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் உங்க ராசியிலேயே இருக்கார். ஒரு சின்ன தடங்களுக்கு அப்புறம் படிப்பு சம்பந்தமா நீங்க வந்து பல பேருக்கு மருத்துவ படிப்புக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லை மேல் படிப்புக்கு நீங்க போறதுக்கான சீட் கிடைக்கிறதால சின்ன சின்ன தடங்கள் ஏற்பட்டு கண்டிப்பா வெற்றி கிடைச்சிரும். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. மாணவ செல்வங்களுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் முயற்சி பண்ணவங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம் கண்டிப்பா. ஆனா உங்களுடைய முயற்சியை கைவிடாதீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் டிலே, கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட்டு கண்டிப்பா அது தெளிவாயிடும். நிச்சயமா அதுவும் நடக்கும் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள். ஸோ பொதுவாக இந்த ஆணி மாதம் அப்படின்றது சிம்ம ராசியை பொறுத்தவரை பலவிதமான மாற்றங்கள், அதுவும் பாசிட்டிவான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாசமா இருக்கு. இந்த மாசத்துல உங்களுக்கு எல்லா வகையிலையும் நல்லதே நடக்கும். உடல்நிலையை மட்டும் நீங்க பார்த்துங்க. உங்க ராசிக்கு அதிபதி சூரியன் அப்படின்றதுனால சூரிய பகவானை வணங்குறது நல்லது. அது சிவன் கோயில்ல இருக்கும், இல்லாட்டா நவகிரகங்கள்ல இருக்கும். அந்த சூரிய பகவான் ஞாயிற்றுக்கிழமை போய் வணங்குறது நல்லது. சிவன் கோயிலுக்கு நீங்க எப்பவுமே போய் ஞாயிற்றுக்கிழமை போய் வணங்குறது அதை விட நல்லது. ஒவ்வொரு பிரதோஷமும் நீங்க சிவன் கோயிலுக்கு போய் வணங்குறது அதுவும் மிக மிக நல்லது. ஸோ இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு வருஷத்துல உங்களுடைய சுச்சுவேஷனே மாறிடும், உங்களுடைய லெவலே மாறிடும். உங்க சர க வாழ்க்கையில கரெக்டான பாதையில நீங்க வந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ வாழ்க்கையில எல்லா விதத்திலும் வெற்றிகள் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும், அதெல்லாமும் நடக்கும். பொதுவாக இந்த மாதம் வந்து சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நீங்க லைக் பண்ணுங்க, உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை கமெண்ட்ல தெரிவிங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த சிம்ம ராசியை பொறுத்தளவுல இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னோம்னா ஆனி மாதம் நாலாம் தேதியும், அதாவது இங்கிலீஷ்க்கு வந்து பதினெட்டாம் தேதி, இங்கிலீஷ்க்கு பதினெட்டாம் தேதி ஆனி மாதம் நாலாம் தேதி, அதுலேருந்து ஆனி மாதம் ஆறாம் தேதி வரைக்கும்.
அதாவது இங்கிலீஷ்க்கு வந்து இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதே மாதிரி ஆணி கடைசியில் ஆணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த மாதம் இறுதி வரைக்கும், அதாவது பதினஞ்சு ஏழு ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலேருந்து இந்த மாதம் இறுதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஸோ சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான விஷயங்கள் வந்து கையெழுத்து போடுறது, தூர தேசங்களுக்கு பிரயாணம் பண்ணுறதுல கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. கடவுள் உங்கள் கூடவே இருக்கணும். எல்லா விதத்துலையும் உங்களுக்கு வெற்றியையும் சக்ஸஸையும் வாழ்க்கையில் நிம்மதியையும் அமைதியையும் தரணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் அனைவரிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.